பகலன் தந்தை பெரியார் அவர்கள் கட்டியெழுப்பிய திராவிடக் கழகத்தை வலிவோடும் பொலிவோடும் தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்காக இன்றைக்கு பெரியார் திடலில் சந்தித்தது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. காரணம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் இடமிகுந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை லட்சிய பயணத்தில் பங்கேற்ற நாங்கள் எல்லாம் எந்த காரணமும் இல்லாமல் அபாண்டமான பழிச்சொல்லை சொல்லி தலைவர் வைகோ அவர்கள் எங்களை தூக்கி வீசியதன் காரணமாக தன் மகனின் அரசியலுக்காக அதை செய்த காரணத்தினால் நாங்கள் வெளியேற்றப்பட்டோம். வெளியேற்றப்பட்ட நாங்கள் கருத்தியல் ரீதியாக இயங்கிட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் ஒரு தனியாக ஒரு இயக்கம் கட்டமைக்கப்பட வேண்டும், அது திராவிட இயக்கமாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் மாவோவுடைய கூட்டு பிரகாரம் ஆயிரம் மலர்கள் மலரட்டும் என்பதை போன்று புதிதாக ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு நாற்றங்காலாக அல்லது ஒரு கிளையாக அல்லது ஒரு சிறிய பொறியாக ஒரு திராவிட இயக்கத்தை நாங்கள் வருகின்ற நவம்பர் இருபதாம் தேதி தலைநகர் சென்னையில் அறிவிக்க இருக்கிறோம், துவங்க இருக்கிறோம்.